நம்ம திமுக அதிமுகவுக்கு இணையாக அனைத்து இடங்களிலும் கட்சி வலுவா வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை வரலாற்றிலே இல்லாத வகையில வந்து இன்னைக்கு 330 340 இடங்கள்ல தான் போட்டி போடுறாங்க. உத்தரப்பிரதேசம் வந்து 80 சீட் இருக்கு, அதுல வந்து வெறும் 6 சீட்ல தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. 10% கூட கண்டெஸ்ட் பண்ணல. 330 சீட்ல மட்டுமே போட்டி போடுற காங்கிரஸ் கட்சி வந்து பாஜக வந்து 200 இடங்களை தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது அவருடைய கற்பனை, அவருடைய பேராசை வெளியில சொல்றதா நம்ம பார்க்க முடியும். ஆப்கி பார் 400 பார் அப்படிங்கிற மாதிரி அந்த இலக்கை நோக்கி வந்து பாஜக எந்த தடையும் இல்லாம முன்னேறி போயிட்டு இருக்கு. 2019 தேர்தலிலேயே மிகப்பெரிய கட்சி என்பது பாஜக மட்டும்தான். காங்கிரஸ் கட்சி அவர் வந்து முதல்ல வந்து 400 சீட்டுக்கு 500 சீட்டுக்கு முதல்ல வேட்பாளர் தேடணும். கேரளால கம்யூனிஸ்ட் கூட வந்து கூட்டணி இல்லைன்னு போட்டி போடுறாங்க. அப்படி எல்லை கடந்தா தமிழ்நாட்டுல கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி கூட்டணி இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனா இந்தி கூட்டணியோட தலைவர்கள் பட்டியல மம்தா பானர்ஜி இவங்கள சேர்த்து வச்சிருக்காங்க. கடந்த 3 வருடங்களாக மாநில தலைவர் அவரோட கடின உழைப்பால் மக்களோட ஒரு ஒரு பிரச்சனையை வந்து பொது வழி கொண்டு வந்து கடினமாக போராடி இருக்கார். எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்றத்துக்கும் பயணம் பண்ணிருக்கார். இளைஞர்கள் மட்டுமல்லாது வயதானவர்கள் கூட வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கணும், மோடி அவர்களுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளக்கூடிய வலிமை பாஜகவுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. தமிழக பாஜக வரலாற்றுல ஜூன் நாள் ஒரு திருப்புமுனை சந்திச்ச நாளா இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் எந்த வித ஐயமுமே கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாஜகவினர் சொல்றது என்னன்னா, இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களுக்கு மேலாக நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. அரசியல் விமர்சகர்கள் கூட அவர்கள் சொல்றது எல்லாருமே வந்து 350க்கு மேலான இடங்களை அவர்கள் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரசின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகன்றது இந்த தேர்தலில் 200 இடங்களை கூட வந்து ஜெயிக்காது, 200 இடங்களில் கூட வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
வந்துங்க, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை வரலாற்றிலே இல்லாத வகையில வந்து இன்னைக்கு 330 340 இடங்கள்ல தான் போட்டி போடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து கட்சி தன்னை சுருக்கி கொண்டிருக்கு. உத்தரப்பிரதேசம் வந்து 80 சீட் இருக்கு, அதுல வந்து வெறும் 6 சீட்ல தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. 10% கூட கண்டெஸ்ட் பண்ணல. ஒரு காலத்துல வந்து உத்தரப்பிரதேசம் போன்ற மிகப்பெரிய மாநிலத்துல, உத்தரகாண்ட் பிரிக்காததுக்கு முன்னாடி இன்னும் பெரிய மாநிலம், அந்த மாநிலத்துல ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு வந்து வெறும் 6 சீட்ல தான் போட்டி போடுறாங்க. நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக மாநிலங்கள் எடுத்தால் கூட வந்து கர்நாடகால ஆட்சியில் இருக்காங்க, தெலுங்கானால ஆட்சியில் இருக்காங்க, அது போக ஹிமாச்சல், மூன்று மாநிலத்துல மட்டுமே ஆட்சியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து 330 சீட்ல மட்டுமே போட்டி போடுற காங்கிரஸ் கட்சி வந்து பாஜக வந்து 200 இடங்களை தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது அவருடைய கற்பனை, அவருடைய ஆசையை, அவருடைய பேராசையை வெளியில சொல்றதா நம்ம பார்க்க முடியும். மற்றபடி பாஜகவை பொறுத்தவரை தனிப்பட்ட வகையில் 370க்கு மேல், கூட்டணியாக 400க்கு மேல், ஆப்கி பார் சார்சோ பார் அப்படிங்கிற மாதிரி அந்த இலக்கை நோக்கி வந்து பாஜக எந்த தடையும் இல்லாம முன்னேறி போயிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம 10 வருட மோடியோட ஆட்சி இருக்கு. அதற்கு பின்னாடி ஒரு ஒரு காரியகர்த்தாவோட அர்ப்பணிப்புடன் அவங்க செய்யக்கூடிய வேலை, எந்த வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தாமரை வெல்ல வேண்டும், மோடி அவர்களே 3வது முறையாக பிரதமராக வேண்டும், அதுதான் இந்த நாட்டிற்கு நல்லது, இந்த உலகத்திற்கே நல்லது அப்படிங்கிற கோணத்துல உழைக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் பின்னாடி இருக்காங்க. இப்ப நம்ம கடந்த வருடம் டிசம்பர் மாதத்துல கூட சத்தீஸ்கர்ல பாஜக வெற்றி பெறாது அப்படின்னு தான் அனைத்து அரசியல் விமர்சகர்களும் சொன்னாங்க. கருத்து கணிப்புகளுமே சத்தீஸ்கர்ல வந்து பாஜக வெற்றி பெறாது, மத்திய பிரதேசல வந்து தடுமாறி ஆட்சி அமைப்பாங்க, ராஜஸ்தான்ல ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே உடைத்து ராஜஸ்தான்லையும் பெருவாரியான வெற்றி, மத்திய பிரதேசல வந்து கடந்த இப்போ வந்து நம்ம 2003-4 காலகட்டங்கள் ஆட்சிக்கு வந்த பாஜக இன்று வரை ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. சத்தீஸ்கர்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறது பாஜக. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அதே சமயம் தென்னிந்தியாவை பொறுத்தவரை சென்ற முறையே 2019 தேர்தலிலேயே மிகப்பெரிய கட்சி என்பது பாஜக மட்டும்தான். கர்நாடகால வந்து 25 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க, தெலுங்கானால வந்து 4 சீட்டு 29 சீட்டு ஜெயிச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த பாஜக இந்த முறை அந்த வெற்றியையும் கடந்து இன்னைக்கு வந்து நம்ம கேரளால 3-4 சீட்டு வரும்னு எதிர்பார்க்கிறோம், தமிழகத்துல 5 சீட்டு வரும்னு எதிர்பார்க்கிறோம், ஆந்திரால வந்து மீண்டும் சந்திரபாபு நாயுடு கூட வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிடுவதால் மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் மட்டுமல்லாது எம்பி தொகுதிகள்ல 6 தொகுதியில வந்து பிஜேபி போட்டி போடுறாங்க, 6இல் 3இலிருந்து 5 வரை வெற்றி பெறும் அப்படிங்கிற கோணத்துல வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆக தென்னிந்தியாவில் அதிக வெற்றி பெறப்போகும் கட்சி பாஜக. அதுபோக சென்ற முறை 2019 அதிக இடங்கள் வென்ற வட மாநிலங்களில் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தில் அதிக இடத்தில் வெற்றி பெறும், ஒரிசாவில் அதிக இடத்தில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாஜக உறுதியாக தனியாக தாமரை போட்டியிட்ட இடங்களில் 370 இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி, கூட்டணியாக 400க்கு மேல் வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. காங்கிரஸ் கட்சி அவர் வந்து முதல்ல வந்து 400 சீட்டுக்கு 500 சீட்டுக்கு முதல்ல வேட்பாளரை தேடணும்.
கூட்டணி அமைக்கணும். கேரளால கம்யூனிஸ்ட் கூட வந்து கூட்டணி இல்லைன்னு போட்டி போடுறாங்க. அப்படி எல்லை கடந்தா தமிழ்நாட்டுல கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி கூட்டணி இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனா இந்தி கூட்டணியோட தலைவர்கள் பட்டியல மம்தா பானர்ஜி இவங்கள சேர்த்து வச்சிருக்காங்க. மேற்கு வங்கத்துல இன்னும் கொடுமை என்னன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் தனியா போட்டி போடுறாங்க, கம்யூனிஸ்ட் தனியா போட்டி போடுறாங்க, காங்கிரஸ் தனியா போட்டி போடுது. இந்த லட்சணத்துல அவங்க கூட்டணியை வச்சுட்டு பாஜக பற்றி விமர்சிப்பது, பாஜக 200 தான் வெற்றி பெறும்னு சொல்றது வந்து அவருடைய ஆசை, அவருடைய பகல் கனவு. நம்ம கேட்டுக்கிறதெல்லாம் தூக்கத்திலிருந்து விழித்தெழுங்க, தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனிமேல வந்து என்ன காரணம் சொல்லலாம், இவிஎம் ஒர்க்கா, இவிஎம் வேலை செய்யலன்னு சொல்லலாம், இவிஎம் வந்து பாஜக வந்து ஹேக் பண்ணி எல்லாம் மாத்திட்டாங்கன்னு சொல்ல, அதாவது காரணம் வந்து தேடுறதுக்காக தான் 1ஆம் தேதி மீட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்தி கூட்டணி ஜூன் 1 டெல்லியில் நடக்கிற மீட்டிங் வந்து தோல்வியை எப்படி வந்து நம்ம எதிர்கொள்வது, தோல்விக்கான காரணமாக என்ன சொல்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு விவாத கூட்டணி தான் நான் பாக்குறேன்.
தோல்விக்கான அந்த இதுக்கு எப்படி தயாராவது அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டணி போடுறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்க போவதா நீங்க சொல்றீங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லி இருந்தார், வெற்றியை கொண்டாட தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தயாராகி விட்டீர்களா இந்த வெற்றியை கொண்டாட? எந்த மாதிரி இந்த வெற்றியை கொண்டாட போகிறீர்கள்?
நிச்சயமாக இதுவரை பாஜக ஒரு 3% கட்சி, நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி பாஜக. அந்த நிலையெல்லாம் கடந்து கடந்த 3 வருடங்களாக மாநில தலைவர் அவரோட கடின உழைப்பால் மக்களோட ஒரு ஒரு பிரச்சனையை வந்து பொது வழி கொண்டு வந்து கடினமாக போராடி இருக்கார். ஓய்வே இல்லாம வந்து இந்த நடைபயணம் எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்றத்துக்கும் பயணம் பண்ணியிருக்கார். ஒரு ஒரு சட்டமன்றத்திலும் மக்களை சந்திச்சிருக்கிறது. இதன் பயனாக மக்கள் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து இவரை தலைவரை வந்து அவர்கள் வீட்டில் ஒருவராக, அவர்கள் பிடித்த தலைவராக எல்லா வயது மக்களும் ஏத்துக்கிறாங்க. இளைஞர்கள் மட்டுமல்லாது வயதானவர்கள் கூட வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கணும், மோடி அவர்களுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த எதிர்பார்ப்பின் பயனாக பாஜக இன்னைக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு போட்டி போடுறோம். வடக்குல பாத்தீங்கன்னா பாமக கூட்டணி, தென் மாவட்டங்களுக்காக வந்து அம்மா முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி, ஒரு வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிடும் பாஜக உறுதியாக 20%க்கு மேல் வாக்கு சதவீதம் பெறும். தொகுதிகள் எண்ணிக்கை அடிப்படையில் 8 தொகுதியில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது நம்ம இப்போடைய கணிப்பா இருக்கு. அது இன்னும் கூட அதிகமாக போகலாம். 3-4 நாள் தான் இருக்கு. ஜூன் 4 ரிசல்ட் வந்து நமக்கு தெளிவா தெரியும். ஆக தமிழக பாஜகவை பொறுத்தவரை வரலாறு காணாத வெற்றியை கொண்டாடுவதற்காக இது வரைக்கும் வந்து நம்ம 23 தொகுதியில போட்டி போட்டிருக்கோம் வலுவான கூட்டணியோட. இதற்கு முன்னாடி நம்ம 2014 பார்த்தோம்னா வெறும் 7 தொகுதிகள் தான் போட்டி போட்டோம்.
இன்னைக்கு வந்து அதிக தொகுதிகளில் போட்டியிட்ட கட்சியா பாஜக இருக்கு. நம்ம திமுக அதிமுகவுக்கு இணையாக அனைத்து இடங்களிலும் கட்சி வலுவா வந்திருக்கு. ஸோ அதிக தொகுதியில போட்டி போட்டிருக்கோம், அதிக வாக்கு சதவிகிதம் எதிர்பார்க்கிறோம். பாஜக தனியாக 15% வரை எடுக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இருக்கு இன்னைக்கு. அதே சமயம் பல இடங்களில் 39 தொகுதியில பல இடங்கள்ல வந்து பெருவாரியான இடங்கள்ல வந்து அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளக்கூடிய வலிமை பாஜகவுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து நிச்சயமாக ஜூன் 4 என்பது ஒரு வெற்றி திருநாள். ஜூன் 4 வந்து நம்ம அனைவரும் கொண்டாட வேண்டிய முக்கியமான திருநாள். பாஜக, தமிழக பாஜக வரலாற்றுல ஜூன் 4 ஒரு திருப்புமுனை சந்திச்ச நாளா இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் எந்த வித ஐயமுமே கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.